இன்றைய தினம் எமது ஊருக்கும் பாடசாலைக்கும் விண்மீன் விளையாட்டு நாயகன் கபடி வீரன் கருணாகரன் பிரதாப்பை விண்மீன் விளையாட்டுக் கழகம் கௌரவப்படுத்தும் போது அவர்கள் எம் தமிழர்கள் என்ற உணர்வோடு தோழனை போல் நின்று அவனை ஊக்குவித்து இந்நிலையை அடைய.
இந்த வீரனுடைய இந்த மகத்தான செயல் வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கிறது.
இந்த கால், இந்த கீழ்பாதம் அப்படி தோல் உரிஞ்சு ரத்தம் வந்து கொண்டு இருந்தது. ஆனால் அதுவும் போய் அடிச்சு போட்டு வெற்றியை பெற்றுக் கொடுத்தோம்.
ஏனைய மாணவர்களை நான் போட்டிக்கு கூட்டிக் கொண்டு செல்லும் போது அவர்கள் போட்டி அந்த ஸ்போர்ட்டில் போய் கலங்குவார்கள். ஆனால் பிரதாப்புக்கு போட்டியை கண்ட போதுதான் உசார் கூடும். ஆகுவதன் மூலமாக இலங்கை திருநாடு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும்.
தற்போது பலாலி விளையாட்டுக் கழக தலைவர் அவர்களால் சுதர்சன் அடிகளார் அவர்களால் பிரதாப்பிற்கு வாழ்த்து பாமாலை வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
யாழ் கரடியாத்தி TMS school. அந்த ஸ்கூலில் இருந்து தான் நான் 8ஆம் ஆண்டு மட்டும் கபடி விளையாடி கொண்டு வந்தேன்.
குண்டறியணும்னா வெயிட்டை கூட்டணும் பிள்ளை, கபடி விளையாடணும்னா வெயிட்டை குறைக்கணும். அப்ப அவனை எதை செய்யறது? இல்லை, வெல்றதுக்கு காரணம் அதிபருடைய முழு முயற்சி. அதே மாதிரி அவன் நிறைய கஷ்டப்பட்ட பிள்ளை கூட அப்படி சந்தோஷப்படுறது தெரியாது, சரியான சந்தோஷம் அவனுக்கு.
ஹாய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொளியில் பார்க்க இருப்பது இலங்கை கபடி 18 வயதின் கீழ் இலங்கை தேசிய அணிக்கு தெரிவு செய்யப்பட்டு யாழ் மாவட்டத்துக்கும் பலாலி மண்ணிற்கும் பெருமை சேர்த்த பலாலி வடக்கு அரசினர் தமிழ்கலவன் பாடசாலை மாணவன் கானா பிரதாப் அவர்களுக்கு இன்றைய தினம் பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழகத்தினால் பாராட்டி கௌரவிக்கப்பட்டார். இது தொடர்பிலான காணொலியை பார்வையிடுவோம் வாருங்கள்.
பலாலி மண் பெற்றெடுத்த பிரதாப் அவர்களை மேடைக்கு வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம்.
இன்றைய தினம் எமது ஊருக்கும் பாடசாலைக்கும் விண்மீன் விளையாட்டுக் கழகத்திற்கும் பெருமை சேர்த்த நாயகன் கபடி வீரன் கருணாகரன் பிரதாப்பை விண்மீன் விளையாட்டுக் கழகம் கௌரவப்படுத்துகின்றது. இந்த நிலைக்கு அவர் வருவதற்கு முதல் காரணம் அவன் கபடி மீது கொண்ட பற்று. ஏனெனில் அவன் தனது பெயருக்கு முன்னால் கபடி வீரன் பவன் எனும் வெளிநாட்டு கபடி வீரனின் பெயரோடு தன்னை பவன் பிரதாப் என்று கூறிய நாளிலேயே அவன் கபடி மீது வைத்த பற்று எமக்கு தெரிந்தது. 18 வயது தேசிய அணிக்கு அகில இலங்கை ரீதியாக 166 வீரர்கள் பங்கு கொண்டார்கள். இதில் முதல் சுற்று, இரண்டாம் சுற்று என பல சுற்றுக்களை கடந்து இறுதியாக 12 பேர் கொண்ட பெயர் பட்டியலில் உள்வாங்கப்பட்டு தேசியத்துக்கு தெரிவாகி என்பது எளிதான விடயமல்ல. அசாத்திய திறமை கொண்டதனாலேயே இது சாத்தியமானது என்பது நிதர்சனமான உண்மை. வடமாகாணத்தில் பல வீரர்கள் இலங்கை தேசிய அணியில் உள்வாங்கப்படும் போது அவர்கள் எம் தமிழர்கள் என்ற உணர்வோடு வாழ்த்தி வரவேற்று பேஸ்புக்கில் பதிவுகளை போடுவோம். ஆனால் இன்று எம் பலாலி விண்மீன் கபடி வீரனும் எமது பாடசாலை மாணவனுமாகிய கருணாகரன் பிரதாப் அவர்கள் இலங்கை 18 வயது தேசிய அணியில் தெரிவு செய்யப்பட்டுள்ளார் என்ற செய்தி எம்மை அளவற்ற சந்தோஷத்தில் ஆழ்த்தியுள்ளது. நாம் அறிந்த வகையில் விண்மீன் விளையாட்டுக் கழக வரலாற்றில் விண்மீன் கபடி அணி முதல் தேசிய வீரன் என்ற சாதனைக்கு சொந்தக்காரனாக கருணாகரன் பிரதாப் என்ற வீரனின் பெயர் வரலாற்றில் பதியப்படும்.
அதோடு அவனின் இந்த வெற்றிக்கு தாயும் தந்தை சேர்ந்து பயணித்தமை முக்கிய காரணம். பிள்ளைகளின் திறமைகளை பல பெற்றோருக்கு தெரியாது. ஆனால் அவனுக்கு கடவுள் கொடுத்த வரமாக நான் அவரது தாய் தந்தையை பார்க்கிறேன். ஏனென்றால் அவன் பங்கு பெற்றும் அனைத்து போட்டிகளுக்கும் அவனோடு தாயும் தந்தையும் பயணிக்கின்றமை முக்கிய காரணம். அதோடு பாடசாலை சமூகம், முக்கியமாக எமது அதிபர் அவனுடன் சக தோழனை போல் நின்று அவனை ஊக்குவித்து இந்நிலையை அடைய முக்கிய காரணமாக இருந்துள்ளார். மற்றும் அவனுக்கு பயிற்சிகளை வழங்கி அவனோடு கூட பயணித்த காளி, ரொக்சன், பிரவா மற்றும் ஜெயந்தன் செயல்கள் வரவேற்கத்தக்கது.
நாயகன் கதாநாயகனாக வீற்றிருக்கின்ற பிரதாப் அவர்களே, அவருடைய பெற்றோர்களே, அவருடைய வெற்றியின் காரணிகளாக அமர்ந்திருக்கின்ற பாடசாலையின் அதிபர், ஆசிரியர்கள், அவருடைய பயிற்றுவிப்பாளர்கள், அவருடைய மண்ணினுடைய பெருமையை சுமந்து செல்ல வேண்டியவர்கள் நாங்கள். அது சந்ததி சந்ததியாக உங்களிடத்திலே கொடுக்கப்பட்டிருக்கின்ற தார்மீக பணி, பொறுப்பு. அந்த பெருமையை தன்னுடைய தேசியம் வரை ஒரு வீரனாக கொண்டு சென்றிருக்கிறார். ஆகவே இந்த வீரனுடைய இந்த மகத்தான செயல் வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கிறது. எங்களுடைய பிரதேசத்தில், எங்களுடைய மண்ணிலே இருந்து தேசிய வீரனாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த சகோதரன், இந்த தம்பி, இவருடைய வாழ்வும் பணியும் உண்மையிலேயே ஆசீர்வதிக்கப்பட்ட ஒன்று. இதற்கு பின்புலத்திலே பலர் உழைத்திருக்கிறார்கள். அவர்களை இந்த வேளையிலே நாங்கள் நன்றியோடு நினைக்கிறோம். அவருடைய பெற்றோர்கள், அவர்களுடைய வளர்ப்பு, பாடசாலையிலே அவரை இனம் கண்டு அவரை ஊக்குவித்து அவரை வளர்த்தெடுத்த பாடசாலை சமூகம் அவர்களுக்கு தகுந்த பயிற்சிகளை கொடுத்து அவரை நிலைக்கு ஆளாக்கிய அவருடைய பயிற்றுவிப்பாளர்கள், பல்வேறு வழிகளிலே அவர் முன்னேறி செல்வதற்கு உறுதுணையாக இருந்தவர்கள் என்று சொல்லி பலர் இந்த வீரனுடைய வெற்றியிலே பங்கெடுத்திருக்கிறார்கள். ஆனால் இத்தகைய வெற்றிக்கான காரணிகள் எல்லாம் இருந்தாலும் அவற்றை பயன்படுத்தி வாழ்க்கையிலே தனக்கென்று ஒரு இடத்தை நம்முடைய சகோதரன், நம்முடைய வீரன் உருவாக்கி எடுத்திருக்கிறார். உலகத்திலே வாழ்ந்தவர்கள் பலர். அவர்களிலே ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஆனவர்கள் மற்றவர்களை வாழ்வித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஒரு சிலர் மற்றவர்களுடைய வாழ்வுக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களிலே விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தாங்களும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைத்து மற்றவர்களுக்காக மற்றவர்களுடைய வாழ்விலே அவர்கள் முன்னேறி செல்வதற்கான தியாகங்களையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனிதர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலரே. நாங்கள் எங்கெங்கெல்லாம் இளையோரை பற்றி, இளைஞர்களை பற்றி கதைக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் இளையோரை நாங்கள் எதிர்மறை கண்ணோட்டத்தோடு தான் பார்ப்போம். பிழையான தவறான வழிகளிலே தங்களுடைய வாழ்வை அழித்துக் கொண்டிருக்கின்ற இளையோர்கள் திரும்பி வர வேண்டும், போதை வஸ்துக்கு அடிமையானவர்கள் திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி இளையோர்களை எப்பொழுதுமே நாங்கள் நெகட்டிவாகத்தான் யோசிப்போம், எதிர்மறையாகத்தான் சிந்திப்போம். ஆனால் அவ்வாறு இல்லை என்று நான் மறுப்பதற்கல்ல, மாறாக அந்த இளையோர்களுக்குள்ளே, அந்த இளம் பராயத்துக்குரியவர்களுக்குள்ளே இப்படியான எடுத்துக்காட்டான இளையோர்கள், மாணவர்கள், பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இவர்கள் அத்தகைய எதிர்மறை சிந்தனைகளோடு நாங்கள் சிந்திப்பதற்குரிய இளையோர்களுக்கு எடுத்துக்காட்டானவர்களாக, முன்மாதிரியானவர்களாக மாறியிருக்கிறார்கள். மற்றவர்களை மாற்றத்திற்கு கொண்டு வருகின்ற பணியை தங்களுடைய தோள்களிலே சுமந்திருக்கிறார்கள். ஆகவே இப்படிப்பட்ட வீரர்கள், இப்படிப்பட்ட கதாநாயகர்களை நாங்கள் எங்களுடைய மண்ணிலே, எங்களுடைய தமிழ் சமூகங்களிலே உருவாக்குகின்ற பொழுது அவர்களை சார்ந்து நிற்கின்ற அந்த வயதை ஒத்தவர்கள் தாங்களும் அத்தகைய உயரிய நிலைகளுக்கு வர வேண்டும் என்கின்ற உத்வேகத்தை பெறுகிறார்கள். இன்று தேசிய வீரனாக தலை நிமிர்ந்து நிற்கிறான் என்று சொன்னால் அதன் காரணம் தனக்கு கிடைத்த சந்தர்ப்பங்களை, தனக்கு கிடைத்த வழிகளை, வரங்களை சரியாக பயன்படுத்தி வாழ்க்கையிலே முன்னேறி சென்றிருக்கிறான். அந்த எதிர்நோக்கோடு கூடிய சவால்களை எதிர்கொண்டு செல்லுகின்ற அந்த தற்துணிவு, தன்னம்பிக்கை, என்னால் முடியும் என்கின்ற அந்த தன்னம்பிக்கையும் அதற்கான விடாமுயற்சியும் இன்று இந்த பிள்ளையை தேசிய வீரனாக உருவாக்கி இருக்கிறது. ஆகவே தேசிய வீரனாக தெரிவு செய்யப்பட்ட உங்களுடைய இந்த சகோதரன், உங்களுடைய இந்த மண்ணின் மைந்தனை நாங்கள் கௌரவிக்கிறோம், பாராட்டுகிறோம். அந்த கௌரவிப்பும் பாராட்டும் அவருக்குரியது, அது வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கிறது. ஆனால் அதை போன்ற பல கதாநாயகர்கள், கதாநாயகிகள் எங்களுடைய மண்ணில் இருந்து ஒவ்வொரு நிலைகளிலே உருவாக வேண்டும். அது எங்களுடைய ஆசை. ஆகவே இந்த வீரனை போல, இந்த கதாநாயகனை போல வேறு பல வீரர்கள், கதாநாயகர்கள் தங்களுடைய துறை சார்ந்த நிலைகளிலே முன்னேறி வர இந்த சகோதரனை நாங்கள் வாழ்த்துவதோடு கௌரவிப்பதோடு.
நிகழ்விலே
அவருடைய பெற்றோருக்கும் நாங்கள் நன்றிகளை கூறி நிற்கின்றோம். அவரை இனம் கண்டு ஆளாக்கி வளர்த்தெடுத்து உருவாக்கிய பாடசாலை சமூகத்தை நாங்கள் நன்றியோடு பாராட்டுகிறோம். இவரை சக தோழனாக நின்று தோளோடு தோள் நின்று உருவாக்கிய பயிற்சியாளர்களை நாங்கள் நன்றியோடு பாராட்டுகிறோம். ஒவ்வொரு வழிகளிலே உதவி செய்தவர்களையும் நாங்கள் நன்றியோடு நினைக்கிறோம். இந்த சகோதரன் மேலும் முன்னேறி வாழ்க்கையிலே பல வெற்றிகளை காண வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல இறைவன் இவரோடு இருந்து தொடர்ந்தும் இவரை வழி நடத்தவும்.
பிரதாப்பின் ஆரம்ப காலம் 6ஆம் ஆண்டிலிருந்து எனக்கு அவரை தெரியும். கலாட்டியாசியில் அவர் படிக்கும்போது இருந்தார். அப்போ இப்போ மாதிரி இல்லை, நல்ல குண்டு பயிலாக இருந்தார். அப்போ அந்த கபடி 6ஆம் ஆண்டு 7ஆம் ஆண்டுக்கு அங்கே நாங்கள் வைக்கும்போது போய் 2 பேரை இப்படி 2 கபகாட்டுக்கெல்லாம் தூக்கி கொண்டு வந்தவன். நல்ல ஞாபகம் இருக்கிறது. அப்பவே அவனுக்கு கபடி என்ற அந்த விஷயம் வந்து அந்த ரத்தத்தில் ஊறி இருக்கிற விஷயம். எங்கள் பாடசாலையிலே வந்து அவன் குண்டெறிதல் போட்டியில் மாகாணத்தில் முதலிடம் பெற்று தேசிய மட்டத்துக்கு சென்று அங்கும் பங்கு கொண்ட ஒரு வீரன். எங்களுடைய பாடசாலை கபடி அணியை சென்ற முறை தேசிய மட்டத்துக்கு வழிநடத்திய ஒரு தலைவன், கேப்டன். அப்படி பல எங்கள் பேண்ட் அணியின் லீடர் என்று பலவிதமான பங்குகளை எங்கள் பாடசாலையில் அவன் ஆற்றியிருக்கின்றான். அதைவிட அவனுடைய எங்களுடைய ஆசிரியர்களுக்கு விருப்பமான ஒரு பண்பு என்றால் அவன் எவ்வளவு பேசினாலும் எவ்வளவு என்னாலும் ஒரு பணி ஒன்று இருக்கிறது, கீழ்ப்படிவு என்ற அந்த கோட்பாடு அவர்கிட்ட இருக்குது. எவ்வளவு பேசினாலும் அடுத்த விஷயம் வந்து சிரிச்சு கதைப்பான். எல்லா ஆசிரியர்களுக்கும் மரியாதை கொடுக்கிற பண்பு எல்லோரும் இந்த பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு விடயம். அதை உண்மையாக அது பெற்றோரின் அவருடைய குடும்பத்தாரின் ஒரு விஷயம்தான். இங்கே கூறினார்கள், எந்த ஒரு விளையாட்டும் அவன் கபடிக்கு வரும்போது அப்பா அம்மா இல்லாமல் அவன் வந்ததில்லை. வளைய போட்டி இருந்தால் என்ன, கோட்டை போட்டியாக இருந்தால் என்ன, மாவட்ட போட்டியாக இருந்தால் என்ன, ஏன் தேசிய மட்டம் கூட அவர்கள் வந்திருந்தார்கள். அப்ப அந்த பிள்ளையின் வளர்ச்சியில அந்த பெற்றோரின் அர்ப்பணிப்பை நான் உண்மையாக பாராட்டுகின்றேன். அவர்கள் பாடசாலை மீதும் அவ்வளவு ஈடுபாடு கொண்டவர்கள் என்பதை கூறிக்கொண்டு, ஒரு முறை போன முறை மாகாண மட்டத்திலே கபடி போட்டி நடந்து கொண்டிருந்தது. நாங்கள் வென்று கொண்டிருந்தோம். பிறகு இடையில சிறிய ஒரு தோல்வி ஒன்று ஏற்பட்டு கொண்டிருந்தது. அப்போது எல்லோரும் பிடிபட்டு விட்டார்கள். இவன் வந்து கால் கீழ்பாதம் அப்படி தோல் உறிஞ்சு ரத்தம் வந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த நிலைமையிலையும் கூட அவன் போய் எதிரணி வீரர்களை அடித்து போட்டு வந்து, நான் சொல்லும்போது எனக்கு மயிர் கூச்சடிக்கிறது. அந்த டைமில் அவன் கால ரத்தம் ஓடுது, கீழால தோல் உறிஞ்சு போயிருக்கிற கீழ் பாதம் இருந்தும் போய் அடிச்சு போட்டு வெற்றியை பெற்றுக் கொடுத்தவன். இந்த ஓர்மம் எல்லாருக்கும் வேணும். அதாவது ஒரு சின்ன விஷயம் வந்தோம்னா மனம் துவண்டு ஐயோ என்னால் இயலாது முடியாது என்று இருக்கிறவர்கள் மத்தியில் அவருடைய அந்த நல்ல பண்புகள், நல்ல அந்த எடுத்துக்காட்டுகளை நீங்கள் இருக்கிற நீங்களாம் அடுத்த தலைமுறையாக்கள். பாடசாலைக்கும் இந்த விண்மீன், இந்த ஊருக்கும் விண்மீனுக்கும் அடுத்த சந்ததி நீங்கள் தான். நீங்கள் அதை யோசிக்கணும். பிள்ளைகள் அதை யோசிச்சு எங்களால் முடியும் என்று சொல்லி அந்த ஒரு இதை அவர்கள் அந்த கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையில் 166 பேரை தெரிவு செய்து அதில் பிற 36, பிற 22, பிற அதுக்குள்ள 7க்குள்ள தெரிவாகிறது சின்ன விஷயம் இல்லை. ஒரு தேசிய அணியில இடம் பிடிக்கிறது ஒரு லேசுப்பட்ட விஷயம் இல்லை. நாளைக்கு நடக்க போற 1ஆம் தேதி 2ஆம் தேதி பஹ்ரைன்ல நடக்க போற அந்த போட்டியில பெரிய பெரிய நாடுகளை எதிர்த்து ஸ்ரீலங்கா அணி மோதும். அதுல எங்களை பிள்ளை வந்து நல்ல ஒரு திறமையை பெற வேண்டும் நான் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். அந்த நாடுகள் ஈரான், பாகிஸ்தான், இந்தியா, மாலத்தீவு, ஜப்பான், நேபாளம், மாலத்தீவு போன்ற பெரிய பெரிய நாடுகள் இருந்து வீரர்கள், 18 வயதுப்பட்ட வீரர்கள் அந்த போட்டியில கலந்து கொள்ள போயினான். அது நேரடியாக டெலிகாஸ்ட் ஆகுமாம் அந்த நாட்டு டிவியில, அதை நாங்கள் பார்க்கலாம். இங்கே அந்த தருணத்தை ஸ்ரீலங்கன் ஏசியோட பிரதாப் விளையாடுறதை நாங்கள் பார்க்கறதுக்கு மிகவும் ஆவலாக காத்திருக்கின்றோம். அங்கேயும் அவருடைய திறமையால் வெளிப்பட்டு ஒரு தேசிய நல்ல ஒரு வீரனாக வர வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். மேலும் அவரது வளர்ச்சியில பங்கு கொண்ட பயிற்சியாளர்களை நாங்கள் இந்த நினைச்சு பார்க்கிறோம். ஆரம்பத்தில் கேடிஆர்சியில சிவகாந்தன் சார், படையப்பா, தேவபிரியன், ஏந்தன் போன்றவர்கள் அங்கு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து பயிற்சிகளை வழங்கினார்கள். அங்கே அதிபரும் கூட. பிறகு கரட்டி இங்கே எங்களுடைய ஸ்கூலுக்கு வந்த பிறகு பயிற்சியாளர்கள் நிறைய பேர் அவனோட சேர்ந்து இயங்கியிருக்கிறாங்க. உண்மையில பயிற்சியாளர்கள் கற்பித்தது 50% என்றால் தன்னுடைய சொந்த முயற்சி ஊக்கத்தால் அவன் 50% பெற்றுக்கொண்டுதான் அந்த நிலைக்கு இப்ப வந்திருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அவர்களை நன்றியோடு நினைவு கூறுகிறோம். மேலும் எங்களுக்கு இங்கே பயிற்சி அளித்த காலிக், ரோக்சன், பிரபா போன்ற அந்த மாமனார் எல்லோரும் வந்து அவருடைய வளர்ச்சியில பங்கெடுத்திருக்கிறோம். அது விண்மீன் விளையாட்டு கழகத்தை சேர்ந்த அங்கத்தவர்கள் தான் நான் இப்ப கீழ் குறிப்பிட்ட ஆட்கள். அவர்கள் எல்லோரும் வந்து ஒற்றுமையாக பாடசாலை இணைந்து இந்த வெற்றியை நாங்கள் பெற்றிருக்கின்றோம்.
கொண்டிருக்கின்றார். அத்துடன் இடம்பெறப் போகிறது என தெரிந்து.
பிரதாப்போடு பயணம் செய்திருக்கின்றேன். அதை 2 நிமிடத்துக்குள் சொல்ல வேண்டிய கடப்பாடு. பிரதாப் 6ஆம் ஆண்டில் 2018ஆம் ஆண்டில் என்னிடம் அங்கு யாழ் கலட்டி ரோமன் கத்தோலிக்க தமிழ் கலவன் பாடசாலையில் கல்வி கற்பதற்காக வந்தார். அவர் வந்ததிலிருந்து ஏனைய மாணவர்களை விட வித்தியாசமானவராக தான் தென்பட்டார். ஏனைய மாணவர்களை நான் போட்டிக்கு கூட்டிக் கொண்டு செல்லும் போது அவர்கள் போட்டி அந்த ஸ்போர்ட்டில் போய் கலங்குவார்கள். ஆனால் பிரதாப்புக்கு போட்டியை கண்ட போதுதான் உசார் கூடும். ஆகவே பிரதாப்பை நான் பார்த்தது good personality, mentality, physicality, flexibility, strength, stamina எல்லாம் ஒருங்கை அமைய பெற்ற ஒரு வீரனாக பார்த்தேன். அது தற்சமயம் எங்களுடைய விஜயகுமார் கடந்த ஆண்டு நடைபெற்ற இல்ல மெய்வண்ணை போட்டியிலே அவர் தன்னை ஒரு தாக்குதல் படை வீரனாக அந்த இடைவேளை நிகழ்வின் போது காண்பித்தது என் நெஞ்சில் இப்போதும் பதிவாகி இருக்கின்றது. ஓர் தாக்குதல் படை எவ்வாறு வியூகங்களை அமைத்து ஒரு குறிக்கப்பட்ட அந்த ஒரு 19 நிமிஷம் அல்லது 20 நிமிஷத்துக்கு அவ்வளவு பிடி ஆக்டிவிட்டியையும் செய்ய முடியுமோ அவ்வளவுத்தையும் செய்து காண்பித்து இந்த பலாலி மண்ணுக்கு விண்மீன் விளையாட்டுக் கழகத்தினருக்கும் ஒரு பெருமையை சேர்த்திருக்கின்றார். நான் சொல்ல வாரது என்னென்னு சொன்னால், ஈழத்திருநாட்டின் வடபால் அமைந்த பருத்தி முனையில் அமைந்து காணப்படுகின்ற பருத்தி முனையிலிருந்து பலாலி வரை பேசப்பட்ட பிரதாப் இன்று இலங்கை அகிலமே பேசக்கூடிய அளவுக்கு தேசியத்துக்கு தெரிவாகி தன்னை சாதனை நாயகனாக ஆக்கியிருக்கின்றார். நான் ஒரு விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் ஆசிரியர் என்ற வகையில் பிரதாப்புக்கு இது ஒரு மகிழ்ச்சியான தருணமாக இருக்கின்ற அதே வேளையில் இன்னொரு பக்கத்தில் நாங்கள் ஒரு பிரசரையும் உண்டு பண்ணுவோம், நீ அங்கே போகிற இடத்தில் சாதிக்க வேண்டும் என்னும் நிறைய செய்ய வேண்டும் என்று. ஆனால் அந்த பிரசரை விட்டு நீ எவ்வாறு வளமையாக இயல்பாகவே தொழிற்படுவியோ அதே போல் உன்னுடைய ஆக்டிவிட்டியை காட்டுவதன் மூலமாக இலங்கை திருநாடு வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பாக இருக்கும்.
பலாலி மண்ணின் கபடி வீரனாம், தேசிய அணியில் ஒளிரும் நம் மாணவனாம் கருணாகரன் பிரதாப்பிற்கு எம் பாராட்டுக்கள். மண்ணின் மனம் வீசும் பலாலி மண்ணிலே மலர்ந்திடும் தனித்திறமை மாணவன் உந்தன்னனிலே. வீர விளையாட்டு களத்தில் சுழன்று விகடமாய் மிளிர வாழ்க வளர்க நீ நன்று. கபடிக்கு ஒரு நறுமணம் புனைந்தாய், கருத்திலும் களத்திலும் கலையை உணர்ந்தாய். துடிப்பும் துணிவும் உந்தன் ஆயுதங்களாம், தூங்காமல் உழைத்த உழைப்பின் புரட்சிகளாம். வீர நிலத்தின் வீர சின்னமே, பலாலியின் பெருமையை ஏந்தும் விகாசமே. நாட்டின் தூணாய் வளர்ந்திடும் உன் எதிர்காலம். வழிவிட்டு ஓடாத உந்தன் மனவலிமை, வாடாத ஆசை, வாடாத உறுதி, விலகாது வெற்றியின் நிழலை. தேசிய கபடி அணியின் உந்தன் பெயர் எம் நாட்டிற்கே கிடைத்த பெரும் பேறு. பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழகம் வாழ்த்துகின்றது உனை, வானளாவ உயர்வாய் என. வாழ்க உந்தன் முயற்சி, வளர்க உந்தன் பயணம், நீ உயர்ந்திட இறை ஆசீர்வாதம் என்றும் விண்ணை தாண்டியும் உந்தன் வெற்றிகள் பரவட்டும்.
பங்கு தந்தை சுதர்சன் அடிகளார் வழங்கி வைப்பார். தற்போது பலாலி விளையாட்டுக் கழக தலைவர் அவர்களால் பிரதாப்பிற்கு பொன்னாடை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது. அதே தருணத்தில் பலாலி விளையாட்டுக் கழக விண்மீன் விளையாட்டுக் கழக தலைவர் மற்றும் சுதர்சன் அடிகளார் அவர்களால் பிரதாப்பிற்கு வாழ்த்து பாமாலை வழங்கி கௌரவிக்கப்படுகின்றது.
அனைவருக்கும் வணக்கம். அந்த கபடி விளையாட்டை எனக்கு அறிமுகப்படுத்தியது கலடி RCTMS school. அந்த ஸ்கூலில் இருந்து தான் நான் 8ஆம் ஆண்டு மட்டும் கபடி விளையாடி கொண்டு வந்தேன். அப்போது அங்கு எனக்கு பயிற்சி வழங்கிய படையப்பா அண்ணா, ஜூட்டண்ணா, தேவப்பிரியண்ணா, மற்றது சிவானந்தம் சார், அதிபர் எல்லாரும் தான் எனக்கு கபடி பழக்கி கொண்டிருந்தேன். அதற்கு பிறகு சென்ட் தாமஸ் கிளப் அதுவும் எனக்கு கபடி சொல்லி தந்து கொண்டிருந்தன. அதுக்கு பிறகு இடம்பெயர்ந்து பலாலி மணிக்கு வந்தேன். பலாலி மணிக்கு வந்து பலாலி பள்ளிக்கூடத்தில் கபடி அணி ஒன்றை நானாகவே எடுத்து அதற்கு முன்வந்து பழக்கிய கயனண்ணா, கயன்ராஜ், ரொக்சன், அது பிரவா, அது ஜெயந்தன்மா அவையெல்லாம் பலாலி டீம் என்றதை உருவாக்கி அதை வலய மட்டத்தில் வென்று மாகாண மட்டமும் வென்று நேஷனலில் நாங்கள் குவார்டர் ஃபைனல் என்ற வகையில் போனோம். அதற்கு முன்னுரிமை கபடி அளித்த பயிற்சியாளர்களை நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு பிறகு விண்மீன் கிளப்பில் இருந்த நிர்வாகம் எனக்கு முன்னுரிமை கபடி அணியில் முன்னுரிமை தந்து அதில் நான் கபடி விளையாடி கொண்டு வந்தேன். அதற்கு பிறகு அந்த கிளப்பிற்கு என்னை கேப்டனாக அளித்தார்கள். அந்த கேப்டன் என்ற வகையில் நான் அந்த கிளப்பிற்கு விளையாடி கொண்டு வந்தேன். அதற்கு முன்னுரிமை வழங்கிய விண்மீன் கிளப் மற்ற பலாலி படியலில் மெஜுவை சென்ற அணி, மெஜுவை சென்ற பொடியெல்லாம் எனக்கு ஆக முன்னுரிமை வழங்கினார்கள். அதற்கும் மேலாக எனது அம்மா அப்பா எனக்கு படிப்புன்றதை இன்னொரு பக்கம் விட்டு கபடி என்றதை மேலும் வளர்த்தார்கள். நான் ஓஎல்லில் 2C 2S எடுத்ததற்கும் கவலைப்படாமல் இந்த ஸ்ரீலங்கா அணிக்கு நான் தெரிவாகின பிறகு அம்மாக்கள் அந்த ஓஎல் ரிசல்ட்ஸ் என்பதை மறந்துட்டு இந்த ஸ்ரீலங்கா அணியில் ஈடுபட்டதற்கு பெரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அதற்கு மேலாக இந்த மாமாக்கள், 3 மாமாக்களும் தான் சின்னலிருந்து கபடி என்றதை எனக்கு ஊக்கப்படுத்தி அதை இப்ப அந்த ஸ்ரீலங்கா டீமுக்கு நான் தெரிவாகும் வரைக்கும் எனக்கு பக்க பலமாக இருந்தார்கள். அதிலும் ஜெயந்த மாமா, சாந்த மாமா அவைகள் இருவரும் தான் எனக்கு இப்ப கபடியை முன்னுரிமை வழங்கி கொண்டிருக்கார்கள். எனக்கு நிதி உதவி வழங்கிய ஜூட்டண்ணா அவர்களுக்கும் உறவுப்பாலம் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள்.
பலாலி வடக்கு உறவு பாலம் அவனை வெயிட்டை கூட்டு வெயிட்டை கூட்டுன்னு சொல்லி அவனை ஒரு பக்கத்தால அவ்வளோ கரைச்சல், இன்னொரு பக்கத்தால கபடி டீமுக்கு நீ வரணும், இந்த 2 கிழமையில வெயிட்டை குறையண்டா அவனை எதைத்தான் செய்யறது? வெயிட்டை கூட்டணும், குண்டறியணும்னா வெயிட்டை கூட்டணும், இல்லை கபடி விளையாடணும்னா வெயிட்டை குறைக்கணும். அப்ப அவனை எதை செய்யறது? ரெண்டுக்கும் இடையில கிடந்த இடிபட்டு எங்கள்கிட்ட பேச்சு. எங்களுக்கு 2 மாசம் ஏன் எங்கள்கிட்ட ஸ்கூலை வெளியில காட்டணும். அந்த எங்களால எந்த பிள்ளையை வச்சு எவ்வளோ சாதிக்கலுமோ அதை நாங்கள் செய்யறது தான் நாங்கள் துடிப்போம். அந்த எந்த ஒரு பிள்ளைன்ற திறமையையும் இதை இயலாத எங்களால் இயலாண்டு விட மாட்டோம். எந்த ஒரு டீச்சர்ஸுமே விட மாட்டோம், விட எங்கள் அதிபரும் விட மாட்டார். டீச்சர் இது இயலும் அதை இயலும்னு சேரும் பின்னால பின்னால கலைச்சு கலைச்சு ஒவ்வொரு பிள்ளைங்க இப்போ கூட நாங்கள் செயற்பட்டு மொழியில் வெல்றதுக்கு காரணம் அதிபருடைய முழு முயற்சி. அதே மாதிரி அவன் நிறைய கஷ்டப்பட்டிருக்கிறான். நிறைய இது எனக்கு சந்தோஷம் எப்படின்னு சொன்னா என்னன்னு சொல்றேன், இந்த பெத்த பிள்ளை கூட அப்படி சந்தோஷப்பட்டிருந்தது தெரியாது. சரியான சந்தோஷம் அவன் இதுல இனி அவன் வளர்ந்துருவான் என்ற ஒரு இது. மட்டும் இந்த சந்தர்ப்பத்தை அளித்த விண்மீன் விளையாட்டு கழகத்துக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அணி சார்பில் ஒரு பொன்னாடை விழும் என்று, ஆனால் அணியே பொன்னாடையோடு வருவதை பார்க்க உண்மையிலே சாதனை நாயகனுக்கு சாதனை புரிந்ததன் தன்மை இப்போதுதான் புரியும். நாயகன் பிரதாப் அவர்களுக்கு ஒவ்வொரு அணி வீரர்களாலும் பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகின்றது. இந்த சாதனை வளர்ச்சியை பாடசாலை சார்பாகவும் பலாலி விண்மீன் விளையாட்டுக் கழகத்தின் சார்பாகவும் பிரதாப் அவர்களை கால நேரம் பாராது பயிற்சி அளித்த நியூசிலாந்தில் வசிக்கும் கஜன் மற்றும் காலிப், பிரபா, ஜெயந்தன், ரோக்ஷன் ஆகியோர் பலாலி முன்னாள் விளையாட்டுக் கழக தலைவர் அவர் விஜய் அவர்களால் தற்போது கௌரவிக்கப்படுகின்றார்கள்.
வாருங்கள் வாருங்கள் விண்மீன் தோழரே, அனைவரும் ஒன்றாய் வாருங்கள்.
விண்ணின் சுடராய் ஒளிர்வோம், விண்ணில் காலடி வைப்போம்.